நான் 10 ஆண்டுகளுக்கு மேலாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் நீதிபதியாக பணிபுரிந்திருக்கிறேன். தற்போது தமிழ்நாடு ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் வாரியத்தின் தலைவராக இருக்கிறேன். தற்போது இந்த ஆணையத்திலிருந்து நானும் இதில் 3 உறுப்பினர்களும் வருகை தந்திருக்கிறோம். இதன் முக்கிய நோக்கம் என்னவென்று சொன்னால், உங்களுக்கெல்லாம் தெரியும், சமீபத்தில் 3 பேர் ஒரு தகாத சூழ்நிலையில் மரணம் அடைந்திருக்கிறார்கள். அதற்கு சிலருடைய கவனக்குறைவு தான் காரணமாக இருந்திருக்கிறது. அரசாங்கம் ஒவ்வொருவருக்கும் அவருடைய வாரிசுதாரர்கள் மற்றும் சார்நிலையாளர்களுக்கு 12 லட்சம் உதவி வழங்கியிருக்கிறார்கள். அதிலே 6 லட்சத்தை இன்றைய தினம் 3 குடும்பத்தினருக்கும், அதிலே ஒருவர் இறந்தவரின் மனைவி, மற்ற இருவருக்கு பெற்றோர்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்கும் கொடுத்திருக்கோம். அவருடைய கணக்கிலே அந்த தொகை வர வைக்கப்பட்டிருக்கிறது. இது தவிர அரசாங்கம் விபத்து மரண உதவித்தொகை என்று 10 லட்சம் ரூபாய் 2 பேருக்கு வழங்கியிருக்கிறார்கள். எல்லாம் தூய்மை பணியை செய்பவர்கள். விபத்து ஊனம் உதவித்தொகையாக 2 லட்சம் ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள். இயற்கை மரண உதவித்தொகையாக 2,50,000 வழங்கியிருக்கிறார்கள். திருமண உதவித்தொகை ஒருவருக்கு 5,000 என்ற வகையிலே தொகை வழங்கப்பட்டிருக்கிறது. கல்வி உதவித்தொகை 97 பேருக்கு 1,63,150 வழங்கப்பட்டிருக்கிறது. மொத்தம் 16,18,150 வழங்கப்பட்டிருக்கிறது. தூய்மை பணியாளர்களுக்கு 44 வீடுகள், கட்டப்பட்ட வீடுகள் வழங்கப்பட்டிருக்கிறது. அதிலே 10% மட்டும் அவர்கள் தொகை செலுத்தினால் போதும். 90% அரசாங்கமே ஏற்றுக்கொள்கிறது. இப்படி பல நல்ல திட்டங்களை செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நாங்கள் குறுகிய இடைவெளியிலே உடனே திட்டமிட்டு வந்தோம். என செய்தித்தாள்களிலும் ஊடகங்களிலும் பார்த்ததை அறிந்து நாங்கள் எங்கள் ஆணையத்திலிருந்து புறப்பட்டு வந்தோம். ஆனால் அரசாங்கத்துக்கு இதை தெரிவித்த உடனே அவர்கள் அந்த தொகையை ஒவ்வொருவருக்கும் 6 லட்சம் என்ற வகையிலே இன்றைக்கு தொகையை அனுப்பி, நான் அந்த தொகையை ஒவ்வொருடைய சார்நிலையாளர்களுக்கு தாயார், தந்தையார், இறந்தவரின் மனைவி ஆகியோருக்கு வழங்கியிருக்கிறேன். நீங்கள் ஏதாவது கேள்வி கேட்கணும்னா கேட்கலாம்.
ஒரே நாள்ல வந்து 3 பேர்த்துக்குமே 30 லட்ச ரூபாய் காம்பன்சேஷன் வாகனம் வாங்கி கொடுத்தாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
இது வந்து முழுமையான ஒரு தீர்வுன்னு சொல்ல முடியாது. ஏனென்று சொன்னால் பணத்தை கொடுத்து இறப்பை நம்ம சரி செய்ய முடியாது. அவங்க எச்சரிக்கையாக இருந்திருக்க வேண்டும். என்று சொன்னால் அங்கே வந்து கார்பன் மோனாக்சைடு விஷவாயு தாக்கி இறந்திருக்கிறார்கள். முன்னெச்சரிக்கையாக இருந்தால் இந்த இறப்பையே தடுத்திருக்க முடியும். ஆனால் காம்பன்சேஷன் என்பது ஓரளவுக்கு ஆறுதல் அளிக்கிறது, அவ்வளவுதான். அதுவே முழு தீர்வாகாது.
சார், இது தொடர்ச்சியா நடக்குது. இப்போ அந்த மாதிரி வாகனங்கள் வச்சிருக்கிறவங்க வந்து இந்த மாதிரி உபகரணங்கள், அந்த சேஃப்டி மெஷர்மெண்ட் இருந்தாதான் அந்த வாகனத்துக்கு உரிமை தரணும், இல்லைன்னா அதெல்லாம் தடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த விதமான அறிக்கையோ இல்லை இந்த ஸ்டேட்மெண்ட்டோ எதுவுமே வர்றதில்லை. இன்னொன்று அந்த மாதிரி நிறைய வாகனங்கள் போயிட்டு தான் இருக்கு. அதை தடுக்கிறதுக்கு என்ன மாதிரி நடவடிக்கைகள் எடுக்கு?
இதில் நம்ம மாவட்ட ஆட்சியருக்கு சொல்லியிருக்கோம். இது சம்பந்தமா முறையா அரசாங்கத்துக்கு நாங்க எங்களுடைய பரிந்துரையை செய்ய இருக்கிறோம். இதை முழுமையாக தடுத்தால்தான் இது போன்ற இறப்புகளை நாம் தடுக்க முடியும்.
ரீசெண்டா தமிழ்நாடு ஃபுல்லா ஆய்வு ஏதாவது நடந்திருக்கா?
தமிழ்நாடு பூரா பண்ணிட்டு இருக்கோம்.
ஆய்வு நடந்திருக்கா? நடந்த மாதிரி தெரியல.
உங்களுக்கு தெரியல, நீங்க பேப்பர்லாம் படிக்கல எனக்கு தெரியும். ஏன்னா இது திருநெல்வேலியில ஒரு பையன் தலை வெட்டுப்பட்டார். நாங்க எங்க ஆணையத்துல நானும் நம்ம உறுப்பினர்களும் அங்க போயிருந்தோம். அங்க நேரா ஹாஸ்பிட்டலுக்கு போய் விசிட் பண்ணோம். அது மாதிரி இன்னொரு இடத்தை பார்த்தோம், தஞ்சாவூர் விசிட் பண்ணோம். அதுக்கப்புறம் அந்த கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, அந்த வேலூர் போயிருக்கோம், அதுக்கப்புறம் சேலம் போயிருக்கோம்.
சேலம், சேலம் இப்ப கடைசியா வடகாடு, வடகாடு.
வடகாட்டுல வீட்டெல்லாம் கொளுத்திட்டாங்க, வீட்டெல்லாம் இடிச்சுட்டாங்க, காரெல்லாம் நொறுக்கிட்டாங்க. இந்த மக்கள் ஒரு சமத்துவமா வர்றதை அவங்க விரும்பல. அங்க போய் நாங்க வந்து அதெல்லாம் போட்டோ எடுத்து அது பரிந்துரை செய்திருக்கோம். அந்த இருந்து போயிட்ட வீட்டுக்கு உடனே நாங்க இழப்பீடு கொடுத்துருக்கோம். புது வீடு கட்டி கொடுக்கறதுக்கும் கலைஞர் வீட்டு அந்த கனவு திட்டத்துல வீடு தர்றதா மாவட்ட ஆட்சியர் உடனே அங்க சொல்லிட்டாங்க. பணத்தையும் நாங்க கொடுத்துட்டோம்.
சார், என்னுடைய கேள்வி வந்து செப்டிக் டேங்க் லாரிகள் தொடர்பான ஆய்வு கூட்டம் ஏதாவது நடந்திருக்கா?
ம் ம்
அந்த உரிமம் தர்றதுல வந்து நிறைய வந்து ஒரு குளறுபடிகள் இருக்கிறதாவும் இருக்குது.
ம் ம் ஆய்வு அது பண்ணியிருக்கோம்.
அது சம்பந்தமா ஆய்வு பண்ணீங்களான்னு கேட்டேன். நீங்க உங்களோட ஆய்வு சொல்றீங்க
இல்ல இல்ல, நீங்க முழுசா தெரிஞ்சுக்கணும், அரைகுறையா கேள்வி. அதாவது இது வந்து முன்ன நடந்த சம்பவங்களை சொல்லிட்டு இருக்கோம். இப்பதான் வந்திருக்கோம் நாங்க. சில விவரங்கள் எங்களுக்கு கிடைச்சிருக்கு, அது சம்பந்தமா மேற்கொண்டு நடவடிக்கை எடுப்போம். நீ கூட மனு எழுதலாம். யார் யார் என்னென்ன உங்களுடைய கருத்து என்னவோ அதை நீங்க எழுத்து மூலமா சொன்னா அதையும் நாங்கள் கன்சிடர் பண்ணுவோம். அதையும் அரசாங்கத்துக்கு தெரியும். ஏன்னா இன்னைக்கு தான் வந்திருக்கோம். உடனே வந்து இதை எடுத்த உடனே பண்ணிட முடியாது. சிலது அரசாங்கம் பணம் அனுப்பிச்சு நாம உடனே கொடுத்துட்டோம். மற்ற இதெல்லாம் நாங்க இப்போ வந்து இந்த செய்திகள் எல்லாம் கலெக்ட் பண்ணியிருக்கோம். உங்களுடைய ஆலோசனைகள் எது இருந்தால் அதையும் எழுத்து மூலமா நீங்க கொடுக்கலாம். அது நாங்கள்
சார், இப்ப திருப்பூர்ல சாய தொழிற்சாலைகள் நிறைய இருக்கு சார்.
சரி.
இங்க இது மாதிரி வந்து இந்த செப்டிக் டேங்க்ல வந்து ப்ராப்பரா வந்து ஆய்வு பண்ணக்கூடிய அந்த தொழிலாக ஆய்வக துறை வந்து சரிபர அவங்களுடைய நடவடிக்கை மேற்கொள்ளலைங்கிறத இந்த சம்பவம் காட்டுதான்.
ஆமா, இது வந்து அவங்களுக்கு நாங்க வந்து முறையா வந்து மெமோ அனுப்பி அவங்களோட விளக்கம் கேட்போம். அவங்க சரியா இல்லைன்னா நடவடிக்கை எடுப்போம். நாங்க இன்னொன்னு கூட சொல்ல நினைக்கிறோம். இந்த சட்டம் இருக்கு SC/ST act, அது வந்து ரொம்ப ஸ்டிஞ்சன்ட்னா கடுமையான தண்டனை சொல்லுது. அது இப்போ கூட வரும்போது பேசிட்டோம். செக்ஷன் 18A என்ன சொல்றாங்கன்னா, இது மாதிரி ஆதிதிராவிட மக்களுக்கு பழங்குடியின மக்களுக்கு ஏதாவது வன்கொடுமை செய்யப்பட்டால் அது ரொம்ப தவறு தான், உடனே எஃப்ஐஆர் போடணும். சில நேரங்களில் எஃப்ஐஆரே போட மாட்டாங்க, வச்சுட்டு இருக்காங்க. அது ஒரு குற்றம். செக்ஷன் 4 படி அவங்களுக்கு குறைந்தபட்சம் 6 மாசமோ அதிகபட்சம் 1 இயரும் தண்டனை கொடுக்கலாம்னு அந்த சட்டத்தில் இருக்கு. இதெல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ண சொல்லி நாங்க அரசாங்கத்துக்கு பரிந்துரை செய்வோம்.
சார், டையிங் நிறுவனம் உரிமையாளர் வந்து இதுவரை கைது பண்ண முடியல. அது ஏதாச்சும் கைது நடவடிக்கை?
இங்க உங்க எஸ்பியை கேட்டோம், கமிஷனர் போலீஸும் கேட்டோம். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவர் அப்ஸ்காண்டட் தேடிட்டு இருக்காங்க, விரைவில் கைது செய்யப்படுவார்.
சார். இப்ப தாட்கோ லோன் பெரும்பாலும் தள்ளுபடி ஆயிருது.
சார், எல்லா ஆவணங்களும் கரெக்டாக இருந்தாலும்
ஒவ்வொருத்தங்களா சொல்லுங்க. நீங்க
அவரே கேட்கல.
சார், எல்லா ஆவணங்களும் கரெக்டாக இருந்தாலும் 10 லட்சம் ரூபாய் வரைக்கும் எந்த சூட்டு இல்லாமல் பேங்க்ல கொடுக்கணும்னு விதிமுறைகள் சொல்றாங்க சார் தாட்கோல.
இருக்கு. ஆமா.
ஆனால் பேங்க்ல வந்து விதிமுறை இல்லாத காரணங்களை சுட்டி காட்டி வந்து தள்ளுபடி பண்றாங்க. நிறைய கிட்டத்தட்ட ஒரு 4-5 அப்ளிகேஷன் போன மாசம் தள்ளுபடி.
இப்போ நாம வந்து தாட்கோவே வந்து ஒரு பேங்க் மாதிரி செயல்படணும்னு நாங்க கேட்டிருக்கோம். மற்ற பேங்க்கு நம்ம இது சொல்ல முடியாது. ஏன்னா வெயிட் பண்ண ஏன்னா அவங்கவுங்க கமர்ஷியலாக இயங்குறாங்க. இப்போ ஸ்டேட் பேங்க் இருக்கு, இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க் இருக்கு, அவங்க கடன் கொடுக்குறாங்க, வட்டி வாங்குறாங்க, அதை வச்சு நிர்வாகம் பண்ண முடியும். நீங்க ஃப்ரீயா கூட கடனை தள்ளுபடி பண்ணு, நாங்க அது கொடுக்க முடியுதுன்னு நம்ம டேர்ம்ஸ் சொல்ல முடியாது. அப்படின்னா நீங்க பணம் கொடுங்க, நீங்க என்ன அரசாங்கம் இல்லையா?
அது
அப்ப தாட்கோவுக்கு நம்ம அப்படி சொல்லலாம், தாட்கோ நம்மளுடைய இது, நம்ம பணம் அங்க இருக்கு, நீங்க கொடுங்கன்னு சொல்லலாம். மற்ற பேங்க்குக்கு நம்ம அப்படி சொல்ல முடியாது. ஆமா, அது சில விதிமுறைகளை நம்ம பின்பற்றி ஆகணும்.
சரி, ஓகே,
சரி, ஓகே.
ஏன்னா அவங்க நஷ்டமா போயிடுவாங்களே.